நான் கண்மணிக்கிட்ட பேசணும்னு ராகவன் இது பண்ணது எல்லாத்தையும் பார்த்து ஃபீல் பண்ணி மாறன் வந்துட்டு, நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கா, நான் போய் அண்ணிக்கிட்ட பேசிட்டு வரேன், இங்கே இரு, நீ வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்புறம் அவரை இது கிட்ட நிற்க வச்சுட்டு இவர் வந்து போய் கதவு தட்டுறாரு. அண்ணி ப்ளீஸ் நான் மாறன் வந்திருக்கேன், கதவு தருங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் திறந்துடுறாங்க. கண்மணி என்னை மன்னிச்சிடுங்க அண்ணி, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் மாறா மன்னிப்பு கேட்குறீங்க, எந்த தப்புமே பண்ணாத, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களை போய் இத்தனை நாள் தண்டிக்கணும்னு நினச்சிட்டேனே, நீங்கள் எல்லாத்தையும் குடும்பத்துக்காக பொறுத்து இருந்திருக்கீங்க, உங்கள் அண்ணனுக்காக பொறுத்து வந்திருக்கீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. அண்ணி இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் தான் சொல்ல விடாமல் பண்ணிட்டேன், ப்ளீஸ் அண்ணி ராகவன் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் இல்லைன்னா அவன் உயிரோடவே இருக்க மாட்டான், ப்ளீஸ் அவனை ஏற்றுங்க, ப்ளீஸ் எல்லாத்தையும் மன்னிச்சு இது பண்ணுங்க, அவங்க கூட சேர்ந்து வாங்கன்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் மாறா, நீ என்ன வேணால் சொல்லு, நான் கேட்குறேன், ஆனால் இதை மட்டும் கேட்க மாட்டேன், ப்ளீஸ் மாறா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கண்மணி ப்ளீஸ் அண்ணின்னு எவ்வளோ கெஞ்சுறாரு. ஏ அதான் மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் சொல்கிறாருலடி கேளுடி அப்படின்ட்டு அவங்க அம்மா வந்து சொல்ல, இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அண்ணி காலை எல்லாத்தையும் மாற்றும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து வந்துடுறாரு. எங்கள் வீட்டில் எல்லோரும் டென்ஷனாக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்க கரெக்டாக ராகவன் வராங்க. எங்கடா போனேன்னு அவங்க அத்தை ஒரு பக்கம் அழுதுகிட்டு இது பண்ணிட்டு நிற்க, அப்படியே ஒன்றும் இல்லைடா எல்லாம் சரியாயிடும், கண்மணி கொஞ்ச நாளில் நம்ம வீட்டுக்கு வந்துடுவா, வயிற்றுல அந்த வீட்டோட வாரிசு இருக்குது, அவள் தனியெல்லாம் இருக்க மாட்டா, மாறனை மன்னிச்ச மாதிரி உன்னையும் ஏற்றுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்புறம் ராகவன் உள்ளே போகிற நேரத்தில் வந்துட்டு விஜி வேணும்னே காஃபி கொண்டு வந்து வச்சுட்டு, அப்பா சூப்பர் காஃபினா இதுதான் காஃபின்னு அப்படியே வேணும்னே வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. இதை பார்த்து எல்லாருமே கடுப்பாகிறாங்க. கார்த்திக் போய் அடிக்க போக, டே அமைதியாக இரு, அவளுக்கு வேற ஒரு பெருசாக செய்யறதுக்கு காத்துட்ருக்குன்ற மாதிரி இது பண்ணிக்கிட்டு வேணாம் வீடுன்னு சொல்கிறல வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க எல்லாரையும். எல்லாரும் முறைச்சி பார்த்துக்கிட்டே போகிறாங்க விஜியை. அப்புறம் ரூமுக்கு போயிட்டு மாறன் ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காரு. ராகவன் சொன்னதை நம்ம கண்மணிங்களாம் செத்துருவேன்னு சொன்னதை யோசிச்சு பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் ராகவனோட ஃபோன் எடுத்து, அதாவது அவருக்கு வாட்ஸ்அப் பண்ணுறாரு வாய்ஸ் மெசேஜ், இங்கே பாரு நீ எதுக்கும் பயப்படாத, அண்ணியை நான் உன் கூட கண்டிப்பாக சேர்த்து வைப்பேன், நான் இருக்கல, நீ எதுக்கும் கவலைப்படாதன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் வேறு ஒரு விஷயத்துக்காக வந்துட்டு ரவுடிங்க சில பேருக்கு கால் பண்ணி ஒரு முக்கியமான விஷயன்ற மாதிரி சொல்லி ஏதோ ஒரு பெரிய முடிவு எடுத்துடுறாரு மாறன். அப்போ கரெக்டாக வீரா வராங்க. என்னடா இது எல்லாம் இப்படி போயிட்டு இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது சொல்ல, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம், நீ கவலைப்படாதன்ற மாதிரி ஏதோ ஒரு பெரிய முடிவு எடுத்துகிட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. அதோட எபிசோட் முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.